ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிதுன ராசிக்கு கடன் படும் காலம் இது, கவனம் தேவை. பொதுவாகவே மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான ரிஷப ராசிக்குள் வரக்கூடிய குரு பகவான் விரயத்தில் அமரக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறதுனால சிறிதளவு கடன் சுமைக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் வந்து உண்டு. இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட், என்ன ஒரு நல்ல விஷயம்னா, குரு பகவான் முழு முதல் சுபர் அப்படின்றதுனால அவர் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவர் ஏற்படுத்தக்கூடிய விரயம்ன்றது நல்ல விஷயத்துக்கானதாக இருக்கும். இப்போ நீங்கள் நூறுரூவா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய தேவை அது வந்து ஒரு அர்த்தமான செலவாக இருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஒரு பத்து ரூபாய் அர்த்தமற்ற செலவு, தேவையற்ற செலவு, தண்ட செலவுனா அது எவ்வளோ கவலைப்படுவீங்க. அந்த மாதிரி தான் நூறு ரூபாய் செஞ்சாலும் அது அர்த்தமான செலவு என்பதனால் மனதில் துளி கூட கவலை இருக்காது. கடன்படும் அமைப்பு இருக்க ஒழிய அதை நீங்கள் கையாளக்கூடிய விதத்தை பொறுத்து அதை வந்து கடன் சுமையிலிருந்து மீண்டு வரலாம், கடன் படாமல் இருக்கலாம். ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கிறது, தேவைக்கேற்ப செலவுகளை செய்வது, வீண் விரயங்களை தவிர்ப்பதன் மூலமாக கடன் சுமையிலிருந்து மீள முடியும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வைப்படும் இடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை தான் கொடுக்குது, முன்னேற்றம் தான். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான செலவு தான் அந்த விரயம்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஏன்னா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கன்னி ராசி. அப்போ நாலாம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம், வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் குறிக்கக்கூடியது. அப்போது படிப்பு சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்போ படிக்கு படிப்புக்காக செலவு பண்ண ஒரு வேண்டிய ஒரு விஷயம் அது வந்து வீண் விரயம் கிடையாது. அது உங்களுடைய அறிவாற்றலை வளர்த்து கொள்ளக்கூடியது, அது வந்து தவறு கிடையாது. ஓகேங்களா? ஒரு வீடு கட்டுறீங்க, சிறிதளவு கடன் வாங்கி கடனை உடனே வாங்கி ஒரு வீடு கட்டுறது. ஒரு இடம் வாங்குறீங்க, கொஞ்சம் கடனை உடனே வாங்கி இடம் வாங்குறது. வண்டி வாகனங்கள் லோன் போட்டு வாங்குறது. இந்த மாதிரி அந்த கடன்றது வந்து உங்களுடைய தேவைக்கானதாக இருக்கும், உங்களுடைய முன்னேற்றத்துக்கானதாக இருக்கும். அப்போ அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தாயார் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடியதெல்லாம் நல்லாயிருக்கும். செலவினம் மட்டுமே உங்களுக்கு இடிக்கலாம். மற்றபடி அது கூட வந்து ஃபினான்ஷியலாக செட்டிலாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நல்ல வீடு அமையிறது, நல்ல பொருளாதார மாற்றங்களை எதிர்கொள்வது, நல்ல முன்னேற்றம், சுகமேன்மை நல்லாயிருக்கும், நல்ல தூக்கம் வரும், நிம்மதியாக இருப்பீங்க. ஏன்னா குரு பன்னெண்டில் இருக்கிறதுனால நிம்மதியாக தூங்குவீங்க, எதை பற்றியும் பெரிய கவலை இருக்காது. புரியுதுங்களா? அப்போ அது சிறப்பான மாற்றங்களே, யோகங்களே கூட. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான உருச்சகத்தில் குருவின் ஏழாம் பார்வை. அப்போ குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது எதிரி இருக்க மாட்டான். கடன் பட்டாலும் அது சுப கடனாக இருக்கும். ஏன்னா குரு பார்வைன்றதுனால கடன். அப்போ வந்து அந்த கடன் வந்து நல்ல விஷயத்துக்கானதாக இருக்கும், அர்த்தமான செலவாக இருக்கும், அர்த்தமற்றதாக இருக்காது. புரியுதுங்களா? எதிரிகள் தொல்லை இருக்காது, வம்பு வழக்குகள் இருக்காது, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிடுவீங்க. நல்ல வேலை கிடைக்கும். நினைவில் வச்சுக்கோங்க, நல்ல அரசு உத்தியோகம், ஆளுமை, அதிகார உத்தியோகம், அதாவது பொறுப்பு அப்படின்ற அந்த ஒரு விஷயம், வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, வெளிநாடு பணம் வர்றது, வெளியூரில் நல்ல வேலை கிடைக்கிறது, இடம் மாற்றம், ஊதிய உயர்வு, நல்ல வேலை, அரசு உத்தியோகம், அரசு அதிகாரி, ஆளுமை, அரசியல், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அதிகமாக கொடுக்கும். புரியுதுங்களா? தொடர்புகள் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்காது. கடன் பட்டாலும் அது சுப கடன்றதுனால அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு கட்டாயமே கிடையாது. புரியுதுங்களா? குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அட்டமஸ்தானம், அதாவது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது தான் ஆயுள்னு சொல்லலாம். அந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறது சிறப்பு தான். ஒரு விதத்தில் அது யோகம் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பார்வை வர்றது அது வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தரும்னா, வெளிநாடு தொடர்புகளில் நிச்சயமாக சக்ஸஸ் கொடுக்கும். வெளிநாட்டில் வந்து ஸ்டே பண்ணி அங்கேயே வந்து க்ரீன் கார்டு வாங்கணும், அது கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு போயிட்டு படிக்கிறது அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது பேச்சு சாதுரியம் இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல் உங்களுடைய பேச்சாலே நீங்கள் அதிலிருந்து மீண்டு வரலாம். அடுத்து உங்களுடைய உதவியை நீங்கள் நாட வேண்டிய கட்டாயமே கிடையாது. அப்போ அதிர்ஷ்டம் நிச்சயம் இருக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூர் வெளி தொடர்பு, அதாவது புதுவிதமான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் உண்டு. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடியில் முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய நகர்வு நல்ல வளர்ச்சியை நோக்கி இருக்கும். நீங்கள் சிறிதளவு கடன் பட்டிருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சி மிக உயர்ந்திருக்கும். அப்போ இது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்துறது, உங்களுடைய வலிமையை வெளிப்படுத்துறது, உங்களால் என்ன முடியுன்றதை நீங்கள் காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த காலகட்டம் வண்டி வாகனம் அமையலாம், வீடு வாசல் சொத்து சுகம் அமையலாம், நிலப்பலன் வாங்குறது, நல்ல முன்னேற்றம் வாங்குறது, பணம் காசு சேரும். அதை வந்து நீங்கள் சரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா விரயம்ன்றது வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது. இப்போ ஒரு நூறுரூபா உங்ககிட்ட இருக்குது, உங்களுக்கு பயனுள்ள செலவாக பண்ணுறீங்களா பயனற்ற செலவாக பண்ணுறீங்களான்றது உங்களை பொறுத்து இருக்குது. அப்போ உங்கள் மனதை கட்டுப்படுத்தி தேவையான விஷயங்களுக்கு செலவு பண்ணுவது சிறப்பு. இல்லைன்னா ஆபத்து தான். விரயத்தை அதிகமாக கொடுத்துருவார், ஏமாற்றத்தை கொடுத்துருவார், ஏமாந்துருவீங்க. ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். அப்போ அந்த விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஒரு வீடு கட்ட போகிறீங்க, அதை வந்து கட்டலாம், தப்பு இல்லை. ஒரு இடம் வாங்க போகிறீங்கன்னா அதுக்குரிய அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் செய்கிறது சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இந்த குரு பயிற்சி இந்த மிதுன ராசிக்கு நல்ல விஷயம்தான். அதை நீங்கள் கையாளக்கூடிய விஷயத்தை பொறுத்து தான் இருக்குது. இந்த காணொலியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.